ஹாய் ஹலோ, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா money savings, gold savings video கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி வந்து தங்கமயிலில் டிச்சி கோல்டை பற்றி நிறையா வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போயும் அதே போல் ஒரு அப்டேட் தான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயில்லையும் வந்து டிச்சி கோல்டு இருக்குது, அதே போல் போத்தி ஸ்வர்ண மஹால்லையும் வந்து டிச்சி கோல்டு இருக்குது. ஸோ ரெண்டில் எது பெஸ்ட்டு, எதில் வந்து நம்ம போடலாம் அப்படின்றதுக்கான ஒரு கால்குலேஷன் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து டிச்சி கோல்டு போடுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒன் செகண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு ஆப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்புமே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால அவகாசம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முந்நூற்றி முப்பது நாள், தங்கமயிலில் வந்து முந்நூற்றி முப்பது நாள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முந்நூற்றி முப்பது நாளுமே நம்ம வந்து பே பண்ணிக்கிடலாம். போத்தீஸ்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பது நாள் தான் கொடுத்துருக்காங்க. பட் என்னென்னா முந்நூறு நாள் தான் நம்ம வந்து பே பண்ண முடியும். முப்பது நாள் வந்து நமக்கு வெயிட் பண்ணணும். ஸோ வெயிட்டிங் பீரியட் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது நாளுமே நம்ம பே பண்ணலாம். So no problem. ஆனால் அந்த முப்பது நாள் அந்த எக்ஸ்ட்ரா வந்து லாஸ்ட் அந்த எழுபது நாளுக்கு வந்து நமக்கு வந்து எந்த போனஸும் ஆட் ஆகாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து தங்கமயில வந்து எனி டைம் வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை நேரம்னாலும் வந்து நமக்கு பே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பே பண்ணாமையும் இன்றைக்கி காசு இல்லை அப்படின்னா நம்ம வந்து கெட்டாமையும் விடலாம். ஒரு நாளைக்கு எத்தனை நேரம்னாலும் நம்ம போட முடியும். அதே போல் தான் பார்த்திங்கன்னா போத்தீஸ்லேயுமே அப்படி தான், எத்தனை நாள்னாலும் நம்ம வந்து நம்ம கெட்டிக்கிடலாம். ஒரு நாளைக்கு எத்தனை டைம்னாலும் காசு இருக்கும்போது நம்ம போட்டுக்கலாம். ஸோ நோ எந்த பிரச்சனையுமே நமக்கு அது அது ரெண்டுலேயுமே இல்லை. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டிச்சி கோல்ட்டை பொறுத்தளவு ஃபஸ்ட்டு ஓ ஃபஸ்ட்டு நாள்லேருந்து எழுபத்தஞ்சி நாளுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீத போனஸ் வந்து நமக்கு ஆட் ஆகும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றம்பதாவது, அதாவது ரெண்டாவது எழுபத்தஞ்சி நாள் பார்த்திங்கன்னா மூணு புள்ளி எழுபத்தி அஞ்சு சதவீதம் தான் வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னா பாயிண்ட் ஆட் ஆகும். அதே போல் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு நாள்லேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு நாள் மூணாவதாக வர்ற அந்த எழுபத்தஞ்சு நாள் பார்த்திங்கன்னா ரெண்டு ச டூ பாயிண்ட்டு தான் நமக்கு வந்து ஏறும். அதே போல் லாஸ்ட் எழுபத்தஞ்சு நாள் பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி எழுபத்தி அஞ்சு பாயிண்ட் தான் நமக்கு வந்து ஏறும். போத்தீஸில் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து எழுபது எழுபத்தஞ்சு நாளுக்குமே பார்த்திங்கன்னா ஏழு பாயிண்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் செகண்ட் எழுபத்தஞ்சு நாளைக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. தேர்டு வந்து எழுபத்தஞ்சு நாளைக்கும் பார்த்திங்க அப்படின்னா மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போத்தீஸ் தான் நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் ஆகுறதே வந்து அஞ்சு பாயிண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, இங்கே ஏழு பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் நமக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது அஞ்சு மூணு இப்படி வந்து குறையுது. இதில் வந்து கம்மி தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து போத்தீஸில் தான் வந்து கூட கொஞ்சம் ஆட் ஆகுது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா காயினாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஜுவல்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். போத்தீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காயினாகவும் ஜுவல்ஸாகவும் நமக்கு எது வேணுமோ வந்து நம்ம அப்படி எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தளவு காயினாக எடுக்கும்போது நமக்கு பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா ரெண்டுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ வந்து காயினாக நம்ம எடுத்தோன்னா நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இங்கே தங்க டிச்சி கோல்டு தங்கமயிலை பொறுத்தளவு வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் அப்புறம் ஹால்மார்க்குக்கு ஜிஎஸ்டி எல்லாமே வந்து இருக்குது. ஹால்மார்க்குக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹால்மார்க்கு எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்லை. ஜிஎஸ்டி நம்ம நார்மலாக எல்லா இடத்துலையும் கொடுப்போம். வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஹால்மார்க்குக்கு நம்ம சார்ஜ் பண்ணணும். போத்தீஸை பொறுத்தளவு ஹால்மார்க்கு இல்லை. இதில் பெஸ்ட்டு பார்த்தோன்னாலும் நமக்கு கண்டிப்பாக போத்தீஸில் தான். அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாலு கிராமுக்கு நம்ம வந்து மேலே கீழே எடுக்கும்போது மூணு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்ஜ் நமக்கு வாங்குறாங்க. நாலு கிராமுக்கு மேலே நம்ம எடுக்கும்போது காயினாக எடுக்கும்போது டூ பாயிண்ட்டு தான் நமக்கு வந்து சார்ஜ் வந்து போடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுறதே எட்டு கிராமுக்கு வந்து நமக்கு உள்ளே எடுக்கும்போது டூ பாயிண்ட் தான் நமக்கு போடுறாங்க. அது மேலே எட்டு கிராமுக்கு மேலே நம்ம எடுக்கும்போது ஒன் பாயிண்ட் தான் போடுறாங்க. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா போத்தீஸ் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து இங்கே மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க, இங்கே ரெண்டு சதவீதம் தான், அதுவும் எட்டு கிராமுக்கு. ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இதில் நமக்கு. அதே போல் ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தங்கமயிலை பொறுத்தளவு எந்த கிஃப்ட்டும் இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் கிஃப்ட் வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேர்க்குறோம், எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கிடச்சா நமக்கு லாபம் தானே. ஸோ இங்கே வந்து கிஃப்ட் இல்லை. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வந்து ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து இருபது ரூபா வந்து நமக்கு ஆட் ஆகும். ஆடாகி வந்து அது வந்து கோல்ட்டாகவே அந்த மில்லி கிராம்ஸில் வந்து நமக்கு ஆடாகும். ஸோ ரெண்டு பக்கமே இது இருக்குது. ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து எப்போவும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் இதை வந்து காயினுக்காக காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணலாம். ஏன்னா சார்ஜஸ் ரொம்ப கூட, மேக்கிங் சார்ஜ் அப்புறம் எல்லாமே. ஸோ வந்து காயினாக நம்ம எடுக்கும்போது நமக்கு இது வந்து லாபமாக இருக்கும். இப்போ உண்டியலில் சேமித்தோம் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து நமக்கு எந்த லாபமும் இருக்காது இல்லையா? அப்போது இப்படி சேமிக்கும் போது நமக்கு வந்து தங்கத்தில் வந்து மில்லிகிராம்ஸ் ஆட் ஆகும். அப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் சேர்ப்போம். அப்போ நமக்கு இது வந்து ஓவரால் பார்த்தோன்னா ஒரு நல்ல வந்து ஒரு ஆப் தான். இது ரெண்டையும் ஓவரால் வந்து நம்ம பார்க்கும்போது போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அவங்க வந்து கொரியர் போட்டுருவாங்க. ஸோ எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க காய்ஸ்.